ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாவது பகுதி, திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி ஒன்பதாம் பத்து ஆறாம் திருமொழியினுடைய நிறைவு பாசுரம், பலச்சுருதி என்று சொல்லக்கூடிய பலன் சொல்லக்கூடிய பாசுரம், திருநாமப்பாட்டு என்றும் சொல்வார்கள். இந்த ஒன்பதாம் பத்தின் ஐந்தாம் திருமொழியும் ஆறாம் திருமொழியும் திருக்குறுங்குடி திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யும் திருப்பதிகங்களாகும். அதிலே ஆறாம் திருமொழியின் நிறைவு பாசுரம். இந்த திருமொழி வல்லவர்க்கு பேரு சொல்லி இந்த திருமொழியை நிறைவு செய்கிறார். பொதுவாக இந்த திருநாம பாட்டு அல்லது பலச்சுருதியில் மூன்று விஷயங்கள் இருக்க வேண்டும். ஒன்று, யாரை பற்றி பாடப்பட்டது, எந்த தலைவனை பற்றி பாடப்பட்டது, எந்த எம்பெருமானை பற்றி பாடப்பட்டது, அவனுடைய சிறப்பு என்ன. இரண்டாவது, யார் பாடினார்கள், அவருடைய சிறப்பு என்ன. மூன்றாவது, அந்த பாடல்கள், அந்த திருப்பதியங்களை கற்றவர்களுக்கு கிடைக்கும் பலன் என்ன, பேறு என்ன என்று இருக்க வேண்டும். இந்த மூன்று செய்திகளையும் உள்ளடக்கியதாகத்தான் இந்த பலச்சுருதி எப்போதும் இருக்கும். அதுபோல இன்றைய பாசுரத்திலும் அமைந்திருக்கிறது. என்னவென்று பார்க்கலாம். பாசுரத்தை பார்க்கலாம். சிலையால் இலங்கை செற்றான் மற்றுவோர் சினவேளம் கொலையார் கொம்பு கொண்டான் மேய குறுங்குடி மேல். சிலையால் இலங்கை செற்றான் மற்றோர் சினவேளம் கொலையார் கொம்பு கொண்டான் மேய குறுங்குடி மேல் கலையார் பனுவல் வல்லான் கலியன் ஒலிமாலை. கலையார் பனுவல் வல்லான் கலியன் ஒலிமாலை நிலையார் பாடல் பாட பாவம் நில்லாவே. நிலையார் பாடல் பாட பாவம் நில்லாவே. முதல் செய்தி யாரை பற்றி பாடுகிறது? சிலையால் இலங்கை செற்றான் மற்றோர் சினவேளம் கொலையார் கொம்பு கொண்டான். அவனை பற்றிய மேய குறுங்குடி மேல், அவன் வாழக்கூடிய அந்த எம்பெருமான் வாழக்கூடிய குறுங்குடி மேல், குறுங்குடி எம்பெருமான் மேல். யார் பாடியது? கலையார் பனுவல் வல்லான் கலியன் ஒலிமாலை. கலையார் பனுவல் வல்லான் கலியன் ஒலிமாலை. சரி, என்ன பலன்? நிலையார் பாடல் பாட பாவம் நில்லாவே என்பதுதான். பாவங்களெல்லாம் நில்லாமல் ஓடிப்போய்விடும் என்பதுதான் அந்த பலன். ஆக அந்த மூன்று செய்திகளும் இதிலே அடங்கியிருக்கிறது. சிலையால் இலங்கை செற்றான். சிலை என்றால் வில் என்று பொருள். அம்புகளாலே இலங்கையை அழித்தவனாய், மற்ற ஓர் சினவேளம் கொலையார் கொம்பு கொண்டான். மற்றும் கொலை தொழிலில் மிக்க வெகுளி கொண்ட குவலையாபீடத்தினுடைய தந்தங்களை முறித்தவனுமாகிய எம்பெருமான் மேய குறுங்குடி மேல், விரும்பி உறையக்கூடிய திருக்குறுங்குடியை பற்றி மேய குறுங்குடி மேல் கலையார் பனுவல் வல்லான் கலியன் ஒலிமாலை. இலக்கணங்கள் நிறைந்த கவிகளை பாடவல்ல, பனுவல் என்றால் பாடல்கள், பாடவல்ல ஆழ்வார் நல்ல ஓசையோடு அருளி செய்த ஒலி மாலை, நல்ல ஓசையோடு அருளி செய்த சொல் மாலையாகிய நிலையார் பாடல் பாட பாவம் நில்லாவே என்றும் நிலைபேருடைய இந்த பாடல்களை பாடுவதனால் பலதரப்பட்ட பாவங்களும் அழிந்துவிடும் என்று பதவுரை கூறலாம். பொருள் என்ன? கோதண்டத்தாலே இலங்கையை அழித்தவனும் சினம் கொண்ட குவலயாபீடம் என்னும் யானையின் தந்தங்களை முறித்தவனுமான எம்பெருமான் நித்தியவாசம் செய்யும் திருக்குறுங்குடியை பற்றி இலக்கணங்கள் அமைந்த கவிகளை பாட வல்லவரான திருமங்கையாழ்வார் நல்ல ஓசையுடன் அருளி செய்த சொல் மாலையாகிய நிலைத்திருக்கும் பாசுரங்களாகிய திருமொழி பாட இத்திருமொழியை பாட பாவங்கள் நில்லாமல் ஓடிப்போகும் என்கிறார். இந்த திருமொழியை கற்று வல்லவர்கள் தம் பாவம் தொலையப் பெறுவர் என்று பயனுரைத்து நிறைவு செய்கிறார் இந்த திருமொழியை. ராம கிருஷ்ணாதி அவதாரங்கள் செய்தொருளி விரோதிகளை நிரசனம் பண்ணின பெருமான் இன்னமும் ஆச்சிரித விரோதிகளை தொலைக்கும் பொருட்டு எழுந்தருளி இருக்கும் இடமான திருக்குறுங்குடி திருப்பதி விஷயமாக திருமங்கையாழ்வார் அருளி செய்த இந்த திருமொழியை கற்று வல்லவர்கள் பாவங்கள் தொலையப் பெறுவர் என்று பயனுரைத்து தலை கட்டினார் என்பதுதான். என்ன ரெண்டு செய்தி சொன்னார் இல்லையா? ரெண்டு செய்தி. கோதண்டத்தாலே இலங்கை அழைத்தவன், அது ராமாவதார செய்தி. அப்புறம் குவலயாபீடம் யானையின் தந்தங்களை முறித்தது கிருஷ்ணாவதார செய்தி. ஆக இந்த ரெண்டிலுமே அந்த அவதாரங்களை செய்து அடியா தன்னுடைய அடியவர்களுடைய துன்பத்தை போக்கினான் இல்லையா? தன் ஆசிரித விரோதிகளை அழித்தான். அதுபோல இப்பொழுது சம்சாரமாகிற பெருத்த விரோதிகளும் பகைகளும் நிறைந்த இந்த உலகிலே நமக்கெல்லாம் நம்முடைய பகைகளெல்லாம் அழிப்பதற்காக வந்து இங்கே திருக்குறுங்குடியிலே எழுந்தருளி நிற்கிறான் அர்ச்சாவதாரமாக. ஆக அப்படிப்பட்ட எம்பெருமானை பற்றி, அப்படிப்பட்ட எம்பெருமான் எழுந்தருளி இருக்கும் திருக்குறுங்குடியை பற்றி திருமங்கையாழ்வார் பாடிய பாடல் என்பதுதான் இந்த இது சொல்லப்படுகிறது. இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். சிலையால் இலங்கை செற்றான் மற்ற ஓர் சின வேளம் கொலையார் கொம்பு கொண்டான் மேய குறுங்குடி மேல். தேவர்களுடைய வரங்களின் வலிமையாலே அழியாத ஊரை அம்பாலே அழியச் செய்தவன். அப்படி ஒரு படைக்கலன் இல்லாமல் வெறுங்கையுடனே போய் மிக்க சினத்தை உடையதாய் உயிர்களை கொன்று திரிகின்ற கோலையாபீடத்தினுடைய கொம்பினை முயற்சியின்றி முறித்து அந்த இரண்டு அவதாரங்களுக்கும் பிற்காலத்தில் பிறந்தவருக்கும் இழக்க வேண்டாதபடி எம்பெருமான் நிலையாக எழுந்தருளி இருக்கின்ற திருக்குறுங்குடி பற்றி கலையார் பனுவல் வல்லான் கலியன் ஒலிமாலை. இலக்கண வரம்பிற்குள்ளான அழகில் ஒன்றும் குறையாதபடி கவி பாட வல்லவரான ஆழ்வார் ஒலியை உடையதாக அருளிச் செய்த நிலையார் பாடல் பாட பாவம் நில்லாவே. போலி காரணங்களால் அழிக்க முடியாத அழிக்க முடியாதபடியான திண்மையை உடைய இந்த திருமொழியை உள்ளம் ஈடுபடாமல் வாயால் சொன்னாலும் கூட உள்ளம் கலந்து செய்த பாவங்களும் அழிந்துவிடும் என்று பலன் சொல்லி நிறைவு செய்கிறார் ஆழ்வார். ஆக இந்த திருமொழியின் சிறப்பு, திருக்குறுங்குடி திருப்பதி பற்றிய அந்த திருமொழி பாடல்களை சொன்னால் பாவங்கள் நிற்காது. சும்மா வாயால் சொன்னால் கூட போதும், அந்த பொருளிலே ஈடுபடாமல் சிந்தை ஈடுபடாமல் இருந்தால் கூட அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் சென்ற பாசுரத்திலே சொன்ன மாதிரி சஞ்சித கர்மாவும் பிராரப்த கர்மாக்களும் போய்விடும், ஓடிப்போய்விடும் என்று சொல்லுகிறார். பாசுரம் மீண்டும் ஒரு முறை அன்வ அன்வயிக்கலாம். சிலையால் இலங்கை செற்றான் மற்றோர் சினவேளம் கொலையார் கொம்பு கொண்டான் மேய குறுங்குடி மேல் கலையார் பனுவல் வல்லான் கலியன் ஒலிமாலை நிலையார் பாடல் பாட பாவம் நில்லாவே என்ற இந்த அற்புதமான இந்த பலஸ்ருதி பாடல் அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் இந்த திருமொழியின் ஒரு கருத்து தொகுப்புடன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம், திருக்குறுங்குடி எம்பெருமான், குறுங்குடி நம்பி, வடுக நம்பி, கிடந்த நம்பி, நின்ற நம்பி, வைணவ நம்பி திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். அபார கருணாசாகரர் அபய அபயப்பிரதராஜர் உரைப்பெருமன்னர் ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.